ஏழாயிரத்து ஐநூறுரூவா மானியம் தமிழக அரசால் குரூப் ஃபோர் ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிடைக்க போகுது. அதை பற்றின இம்பார்ட்டன்ட் அப்டேட் தான் நீங்கள் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் இது மாதிரி இம்பார்ட்டண்டான அப்டேட்ஸை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சிக்க முடியும். பற்றி டிஎன்பிஎஸ்சி மெம்பரே வந்து அஃபிஷியலாக ட்வீட் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, C M of Tamil Nadu for a good and motivating announcement, rupees seven thousand five hundred aid to thousand candidates those who clear T N P S C Group four, seventeen thousand more candidates to get government jobs in this fiscal year. So appreciate பண்ணி அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கறது பாராட்டக்குரியது அப்படின்னு. இந்த ஸ்கீம் வந்து எப்போ வருது, எப்படி நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே, ஸோ இது பார்த்திங்கன்னா நியூஸ் ஆர்டிக்கலில் இந்த டைட்டிலில் தான் அவங்க வந்து இதை பற்றின இன்ஃபர்மேஷனே வந்து கொடுத்துருந்தாங்க. Rupees seven point five K aid to thousand who cleared group four T N P S C prelims. At least ஐம்பதாயிரம் பேருக்காவது வந்து அடுத்த ரெண்டு வருஷத்தில் கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் ஜாப் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு வந்து ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. எங்கே சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் குரூப் ஃபோரில் செலக்ட் ஆனவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குற விழாவில் இந்த இன்ஃபர்மேஷனை வந்து அவர் அப்டேட் பண்ணியிருக்காரு. லாஸ்ட்டாக நடந்த குரூப் ஃபோரில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க எக்ஸாம்ஸ் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. அதில் பத்தாயிரத்தி இரநூத்தி அஞ்சு பேர் வந்து இப்போ செலக்ட் ஆகி அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் கொடுக்கப்பட்டது. லாஸ்ட் டூ இயர்ஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியிலேருந்து பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தாறு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இப்போ உள்ள கரண்ட் ஃபிஸ்கல் இயர்லேயும் பதினேழாயிரம் மோர் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சியில் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஜாப்க்கு படிக்கிறவங்களோட எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்காகவும் அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனுக்காகவும் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனில் பாஸ் ஆனவங்களுக்கு monthly cash of seven thousand five hundred rupees வந்து கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீம் வந்து அக்டோபரில் தான் வந்து லான்ச் பண்ணுறாங்க. அக்டோபரில் லான்ச் பண்ணதுக்கப்புறமா தான் இந்த ஸ்கீமுக்கான எலிஜிபிலிட்டி என்ன, க்ரைட்டீரியா என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த புதன்கிழமை சிஎம் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ் நிறையா கேண்டிடேட்ஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பல மந்திரிகளும் சேர்ந்து கேண்டிடேட்ஸ்க்கு கொடுத்துருந்தாங்க, குரூப் ஃபோர் கேண்டிடேட்ஸ்க்கு. அந்த மீட்டிங்கில் தான் அவங்க வந்து இதை சொல்லியிருக்காங்க. Multiple departments of state government including revenue, disaster management, education, health, family welfare, P W D, water supply board, இந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே வந்து டிஎன்பிஎஸ்சி கீழே இப்போ வேலைவாய்ப்புக்கு வந்ததுனால இன்னும் வந்து பதினேழாயிரம் கவ கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கட்டாயமாக வந்து கவர்மெண்ட் வேலை கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சிஎம் அவர்களே சொல்லியிருக்காங்க. அவங்ககிட்டருந்து இந்த இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு அப்படிங்கிறப்ப அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ட்ரஸ்டடாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் T N P S C group four exam prepare பண்ணுறீங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அக்டோபரில் இதை பற்றின என்ன அப்டேட் வந்தாலும் உடனே நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Always keep smiling, keep study.